ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் பழைய சோறு பச்சை மிளகாய் பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள பழைய சாதம், இதை தண்ணீரில் இருந்து எடுத்து சைடிஸ் எல்லாம் வச்சு பழைய கஞ்சி குடிக்க போகிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். முன்னாடி எல்லாம் இந்த பழைய கஞ்சை ஸ்கிப் பண்ணாமல் மக்கள் குடிச்சு வந்தாங்க. நானுமே சின்ன பிள்ளையில குடிச்சிருக்கேன். அதிக நாளைக்கு அப்புறம் இப்போ வெயில் காலம் ஆனதுனால நான் இப்போ பழைய கஞ்சி குடிக்க போகிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைக்கு உப்பு சேர்க்குதேன். உப்பு சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒன்று, சின்ன வெங்காயம் 3, அடுத்து மாங்காய் ஒரு பீஸ், இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கஞ்சியிலேயே சேர்த்துருக்கேன். பழைய கஞ்சிக்கு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், மாங்காய் இது எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து 2 பீஸ் கருவாடு ஃப்ரை பண்ணினது. இந்த கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள், வத்தல் மிளகாய் தூள் போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மோர் சேர்க்குதேன். வெயில் காலங்களில் இந்த மாதிரி மோர் சேர்த்தும் கஞ்சி குடிச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு லெமன் ஊறுகாய் பீஸையும் வைக்குதேன். வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி சாப்பாடு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த காலங்களில் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு தான் நல்ல எனர்ஜிஃபுல்லாகவும் எந்தவித நோயும் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ வந்து நோய் அதிகமாயிட்டு நோயினுடைய பெயரை கேட்டாலே பயமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் பழைய கஞ்சி பச்சை மிளகாய் வெங்காயம் வச்சு தான் கடித்து கஞ்சி குடித்தாங்க. நான் கொஞ்சம் அதிகமாக மாங்காய், கருவாடு, ஊறுகாய் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பழைய கஞ்சியை ஸ்கிப் பண்ணதுனால தான் அதிகமான நோயே வந்திருக்கு. நான் கஞ்சிக்கு எடுத்துருக்கக்கூடிய ஐட்டத்தை பாருங்கள். மாங்காய், சாம்பார் உள்ளி, பச்சை மிளகாய், கருவாடு ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இதுவும் அதிக ஃப்ளேவராட்டும் நல்ல டேஸ்டாட்டும் இருக்கும். ஒரு பீஸ் ஊறுகாயும் சேர்த்துருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மோருமே இதில் ஊற்றிருக்கேன். நல்ல டேஸ்டியான பழைய சாதம். இப்போ 100 டிகிரி சதம் அடிக்கும் வெயிலுக்கு இந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட்டீங்கன்னா சூட்டை தவிர்த்து தணுப்பை தரக்கூடிய ஃபுட்டாக இருக்கும். இப்போது ஜங்க் ஃபுட்டெல்லாம் வந்து நோய்கள் அதிகமாக இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு பழைய காலங்களில் எடுத்த இந்த கஞ்சி ஃபுட்டையே அதிகமாக எடுக்கலாம். பல நோய்களில் இருந்து விடுபட்டு 100 வயது வாழலாம். இப்போது இந்த ஃபுட்டை ரெஸ்டாரண்ட்டு, ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் இந்த ஃபுட்டை அதிக விலைக்கு கொடுக்காங்க. நம்ம வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய பழைய கஞ்சி பச்சை மிளகாய் இதை விட்டுட்டு அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நானுமே அதிக நாளைக்கு பிறகு இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இப்படி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். மோர், பச்சை மிளகாய், வெங்காயத்தினுடைய காரம் இந்த கஞ்சியில் லைட்டாக இறங்கும். வாவ், பார்க்கவே உடனடியாக சாப்பிடணும் போல இருக்குல்ல. மோருமே அதிகமாக எடுக்காமல் கரெக்டாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கஞ்சி பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கருவாடையும் சைடாக கடிச்சிக்கலாம். கஞ்சி கூடயே பச்சை மிளகாய் மாங்காயுமே க்ரன்ச்சியாக இருக்குது. ஓ, இந்த மாதிரி சாப்பாடை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. நம்ம வீடியோ பார்த்த பிறகு எல்லா வீட்லேயும் பழைய சோறு, பச்சை மிளகாய் கஞ்சி இருக்கும்னு நம்புகிறேன்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது.
கருவாடுமே நல்லா சூப்பராக இருக்குது. லெமன் ஊறுகாய் நான் வீட்டில் ரெடி பண்ணினது.
எல்லாம் வச்சு இப்படி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல சூப்பராக, நல்ல டேஸ்டியாக, சூட்டை தவிர்த்து தணுப்பை தரக்கூடிய ஃபுட்டு. நல்ல டேஸ்ட்டாக இருந்து நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன்.
கஞ்சியில் மீடியமான காரமும் இருக்குது. இந்த நீர் மோரையும் விடுறாப்புல இல்லை, அதையும் குடிக்க போகிறேன். நம்முடைய சிஸ்டர்ஸுக்கும் பார்க்கறதுக்கு நாவில் எச்சில் ஊறும்னு நினைக்கேன்.
வாவ்.
இந்த மாதிரி கஞ்சி குடிச்சிங்கன்னா வயிறு நல்லாவே ஃபில்லிங் ஆயிரும். உழவர்களும் இதை குடிச்சு தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. எல்லா நீரையும் குடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SK கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.